Hi friend, Sundari சீரியலோட இன்னைக்கோட எபிசோடில் வந்து என்னெல்லாம் கொண்டு போகணும்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுந்தரி சீரியலை வந்து நம்ம உஷாக்கு வந்து மாப்பிள்ளை வந்து நம்ம வெற்றியும் சுந்தரியும் வந்து பார்த்துட்டாங்க. அதை வந்து நம்ம உஷாட்ட போய் சொல்ல போகிறாங்க. சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நீ பார்த்துக்க, உனக்கு பிடிக்குதான்னு பிடிக்கலான்னு சொன்னாங்க. நீங்கள் தான் பார்த்துட்டீங்களா, அதே போதும் எனக்கு, எந்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் நான் கல்யாணம் முடிக்கிறேன் அப்படின்னு உஷா வந்து ஒரு பக்காவை வந்து சுந்தரிட்ட சொல்லியாச்சு. சுந்தரியும் சரி ஓகேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அதை வந்து ஒளிஞ்சு கேட்கறது வந்து நம்ம கார்த்திக் வந்து கேட்டுகிட்டே இருக்காரு. என்னை வந்து இப்படி பண்ணிட்டு நீங்கள் வந்து சந்தோஷமாக கூத்தாடிக்கிறீங்களோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஆனால் கார்த்திக் வந்து அப்பப்போ வந்து நம்ம சுந்தரி என்ன பண்ணுறா, எங்கே போகிறா, எங்கே வாரா, எங்கே எல்லாத்தையும் வந்து கணக்கு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் வந்து என்னன்னு தெரியல. ஆனால் சுந்தரிக்கு வந்து பெரிய ஆப்பு ஒன்று வைக்க போகிறான்னு நினைக்கிறேன். கார்த்திகா தான் பிளான் போட்டு வந்து எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து நம்ம கார்த்திக் பார்த்துக்கிட்டு முகமுடியும் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு நம்ம சுந்தரியை வந்து ஏதாவது பண்ணணும், அவளை இப்படியே விட்டால் அது சந்தோஷத்தில் குதிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து சுந்தரிக்கு வந்து பெரிய ஆப்பு ஒன்று வைக்கணும் ஆப்புன்னு கார்த்திக் பிளான் போடுறாரு. ஆனால் வந்து கார்த்திக் எவ்வளோதான் பிளான் போட்டாலும் ஆனால் வந்து கார்த்திக் ஜாதகம் அமைய போகிறதே இல்லை. நம்ம சுந்தரி என்ன பண்ணாங்களோ அதான் அமையும்னு நினைக்கிறேன். உஷா கல்யாணத்துல வந்து நிறைய பிரச்சனை வர இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுந்தரிக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் முடியும்னு நினைக்கிறேன். அந்த கல்யாணத்துல தான் நம்ம கார்த்திக் வந்து நம்ம சுந்தரிக்கு பெரிய ஆப்பு வச்சு ஜெயிலில் அள்ளி போடுற அளவுக்கு வந்து கொண்டு போகலாம் கொண்டு போவான்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இருந்தாலே பாய் ஃப்ரெண்ட்.